ஆகஸ்ட் மாதம் மேஷ ராசிக்காரர்களுக்கு பொதுவாக சுப பலன்கள் நிறைந்த மாதமாக இருக்கும். முக்கியமாக உத்தியோகம், நிதி மற்றும் உறவுகளில் நல்ல முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம். பொதுவான பலன்கள். இந்த மாதம் உங்களுக்கு மிகவும் சாதகமான முடிவுகளை கொடுக்கும். குறிப்பாக மாதத்தின் இரண்டாம் பகுதியில் நிலைமை மேலும் மேம்படும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் இருந்தாலும் அவரது வக்ரகதியால் கெட்ட பலன்கள் குறையும். இதனால் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகரிக்கும். ராகுவின் சஞ்சாரம் லாபஸ்தானத்தில் இருப்பதால் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். தொழில் மற்றும் நிதி. பணியிடத்தில் முன்னேற்றத்திற்கான அறிகுறிகள் தென்படும். பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வுக்கான வாய்ப்புகளும் உண்டு. புதிய வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வேலையில் மாற்றம் செய்ய விரும்புபவர்களும் நல்ல பலன்களை பெறலாம். புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகும். முதலீடுகள் மூலம் நல்ல லாபம் கிடைக்கும். பண வரவு மகிழ்ச்சியை தரும். சிக்கிய பணம் திரும்பி கிடைக்கும் வாய்ப்பும் உண்டு. வணிக ரீதியாக பயணம் செய்ய விரும்புபவர்களுக்கும் சில நல்ல பலன்கள் கிடைக்கும். குடும்பம் மற்றும் உறவுகள். காதல் வாழ்க்கை நன்றாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையில் ஒற்றுமை மேலோங்கும். மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். ஒருவருக்கொருவர் முழு நேரத்தையும் கொடுப்பீர்கள். குடும்பத்தில் இணக்கம் நிலவும். குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியாக நேரத்தை கழிப்பீர்கள். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும். வெளிநாட்டில் இருக்கும் பிள்ளைகள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும். கல்வி. ஆரம்ப கல்வியை தொடரும் மாணவர்கள் இந்த மாதம் கல்வியை பொறுத்தவரை மிகவும் சாதகமான முடிவுகளை பெறலாம். உயர் கல்விக்கு இந்த மாதம் சராசரி முடிவுகளையே தரும். ஆரோக்கியம். இந்த மாதம் புதிய உடல்நல பிரச்சனைகள் எதுவும் வர வாய்ப்பில்லை. ஏற்கனவே வயிறு அல்லது இதயம் தொடர்பான ஏதேனும் உடல்நல பிரச்சனை இருந்தால் அதில் விழிப்புடன் இருப்பது நல்லது. பரிகாரம். தேவைப்படுபவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவியை, குறிப்பாக உணவு வழங்குவதன் மூலம் நல்ல பலன்களை பெறலாம். குறிப்பு: இவை பொதுவான பலன்களே. ஒவ்வொருவரின் தனிப்பட்ட ஜாதக அமைப்பை பொறுத்து பலன்கள் மாறுபடலாம்.